தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். அனைவரோட வாழ்விலும் அனைத்து நலவளங்களும் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று வந்து பார்த்திங்கன்னா அப்பம், கொழுக்கட்டை இது போன்ற பொருட்கள் வைத்து விநாயகருக்குரிய ஒரு பொருட்களை வைத்து பூஜை புனஸ்காரங்கள் நம்ம செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகிற வாய்ப்பு கொடுக்குங்க. இப்போ வீட்டில் கூட நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஒரு களிமண்ணால் சிலை இருக்கணுங்க. வர்ணம் பூசாமல் களிமண்ணால் சிலையை வீட்டுக்கு கொண்டு வந்துங்க. அதுக்கு வெள்ளை இருக்க மாலை, அருகம்புல் மாலை சாற்றிங்க. ஒரு நாள் அல்லது 3 நாள் பூஜை பண்ணலாங்க. காலை மாலை நிவேத்தியங்கள் வைத்து படைக்கலாங்க. விநாயகருடைய தொப்புல லைட்டாக ஈரம் பண்ணிங்க. ஒரு 5 ரூபா காயின் எடுத்து வச்சு 3 நாள் பூஜை செய்து பூஜை முடிஞ்சதும் நம்ம தெருவில் இருக்கக்கூடிய விநாயகரை கரைக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து விட்டுறலாங்க. இல்லை நீங்களே கரைத்தாலும் நல்லதுங்க. அப்படி வாய்ப்பு இல்லாதவங்க நம்மளுடைய சொந்த கிணறு இருந்தால் அந்த கிணத்துலையும் கரைச்சி விடலாங்க. ஒன்றும் தவறு இல்லைங்க. பைட்டில் வச்சு கரைச்சி விட்டு கிணத்துல ஊற்றி விட்டுடலாங்க. ரசங்கள் பூசாமல் இருக்கணுங்க. அந்த மாதிரி களிமண்ணால் சிலைகளுக்கு மட்டுமே பவர் அதிகங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சுக்கிறது நல்லதுங்க. ஸோ வினைகளை தீர்ப்பவன் விநாயகன். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து நிலம்பெறை போலும் ஏற்றனை நந்தி மகனென்று நாண குழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அந்த ஒரு 5 ரூபா காயினும் நம்ம பூஜை முடிச்சு போட்டுங்க. 3 நாள் பூஜை முடித்து அந்த 5 ரூபா காயின் எடுத்து நம்ம பீரோவில் வச்சுட்டு வந்தோம்னா பண சேர்க்கைன்றதை உண்டாக்கி கொடுக்குங்க. இது விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம்.